அம்மா, வீட்டுக்கு எதனா மளிகை சாமான் இன்னைக்கு வாங்கணுமா?
ம். அதெல்லாம் தேவையில்ல, எல்லாமே இருக்கு. ஏன் கேக்குறீங்க?
ஓகே. உனக்கு உடம்பு எல்லாம் நல்லா இருக்கா?
நல்லாதான் இருக்கேன். ஏன் கேக்குறீங்க?
ம். ஏன்னா படத்துக்கு இடத்துக்கு இன்னைக்கு போகணுமா?
அதெல்லாம் எதுவும் இல்ல. ஏன் கேட்டுட்டு இருக்கீங்க?
ம். நைட் எதனா டின்னர் வெளியே போய் சாப்பிட்ற பிளான் இருக்கா?
அதெல்லாம் இல்ல. இப்பயே நான் சமைக்க தான் போறேன். என்னது கேட்டுட்டு இருக்கீங்க?
ம். நான் உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றேன்னா?
நல்லா தான் ஸ்பெண்ட் பண்றீங்க. இப்பதான் பேசிட்டு இருக்கீங்கல்ல, ஏன் இப்ப இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க?
நம்ம கல்யாண வாழ்க்கையில எதனா பிரச்சனை இருக்குதா?
அதெல்லாம் எதுவும் இல்ல. ஏன் கேட்டுட்டு இருக்கீங்க?
ஓகேம்மா. ஃப்ரெண்டு சாயங்காலம் ஒரு பார்ட்டி வச்சிருக்கான், நான் போகலான் இருக்கேன்.
போங்க, நல்லா உங்க ஃப்ரெண்டோட ஊர் சுத்துங்க. ஒரு நல்ல புருஷனா இருந்தா பொண்டாட்டிய சினிமா கூட்டிட்டு போவான், நைட்டு ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போவான், இல்லையா உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவான், இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கறதுக்காக கூட்டிட்டு போவான். போங்க, நீங்க நல்லா உங்க ஃப்ரெண்டோட போய் ஊர் சுத்துங்க.